யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 4வது எஸ் இருக்கு பாருங்க, அந்த எஸ்ஸுக்கு தான் நீங்கள் அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரியும் ரொம்ப இது மாதிரிலாம் பேசாதீங்க, சரியா? தெரியும் எங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு ஒரு அந்த திவ்யா அது விஷயத்துலேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் எப்படி நாடகம் போட்டீங்க, எப்படி கண்டென்ட் போட்டீங்க, அதை கூட்டிகிட்டு வந்தே அது பிரச்சனையில் என்ன பிரச்சனையில் இருந்துச்சு அதை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே தான் வச்சுட்டு இருந்தீங்க, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க. அப்புறம் ஒரு பையன்கிட்ட நீ சத்தியம் பண்ணி சொல்லிடு, அந்த பையனை வந்து நீ சத்தியம் பண்ணி சொல்லிடு, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நீ சொல்லிருன்னுட்டு அந்த பிரச்சனையில் கூட நீங்கள் தானே நீ பேசுனீங்க. ஆ, அப்புறம் ரொம்ப நல்லவங்க மாதிரியே நான் வந்து ரொம்ப நல்லவா நல்லவான்னு இங்கே காட்டிக்கிடாதீங்க, சரியா? எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். பண விஷயத்தில் நான் வந்து பண விஷயத்தில் ஒருத்தி வந்து இருட்டுக்குள்ளே வீடியோ போடுறா, மூச்சலைக்க போடுறா, என்ன பண்ணுவாள் அப்படியா? நீங்கள் இருட்டுக்குள்ளே வீடியோ போட்ட காலம்லாம் மறந்து போச்சோ? அப்போ நீங்கள் ஏதோ வேலை பார்த்துட்டே போட்டிருந்துருப்பீங்க போல், அதனால தான் இப்போ உங்களுக்கு அப்படி தோணுது. மைக்கு சரியா, மைக் ஒழுங்காக வீடியோ கேட்க மாட்டேங்குன்னு நான் ஃபோனை ஸ்பீக்கர் பக்கத்தில் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கு ஏதோ வேலை பார்க்கணும், உங்கள் புத்தி இல்லை அதெல்லாம். அதாவது எப்படின்னா, நீங்கள் நல்ல பொம்பளையாக இருந்தால் உங்களுக்குலாம் அப்படி தோணாது. தெரியுது சரியா? ஏன்னா உங்கள் இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தானே இருக்கோம், எங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்துட்டு காசு கொடுக்கும்போது வந்து அவிய அந்த கிழவி இருக்குல்ல, கிழவி வந்து இவங்க வந்து ஃபுல்லாக ஆதாரம் வச்சுருக்காங்களாம், ஜிபே கூகுள் பேன்னு எல்லாம் வச்சுருக்காங்களாம். அப்போ நீங்கள் அதையே சொல்லிட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு கிழவியை நீங்கள் இழுத்து கிழவிக்கு தெரியும்னு எதுக்கு அப்படி ஒரு ட்ராமா பண்ணீங்க? ஆ, நீங்கள் கொடுத்ததுக்கு எதுக்கு பொய் ஆதாரம் உங்களுக்கு? யாரை ஏமாத்துறதுக்கு அந்த கிழவி சொல்லுங்கள். இப்போ வந்து அது சொன்ன உடனே இல்லை. இன்னொன்று கேளுங்க, அந்த கருப்பி வந்து அது என்ன பண்ணுன்னா பொய் சொல்லும். ஆனால் அது பொய் சொல்கிறது வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இந்த அளவுக்குலாம் பேசாது. ஆனால் இது வந்து சாதாரணமாக பொய் பேசும். ஏன்னா திவ்யா வீட்டுக்கு போய் அதையே கண்டென்ட் போட்டு வீட்டுக்கு கூட்டு வந்து வச்சிருந்துச்சு அந்த பிரச்சனையை. இப்போ அதுக்கப்புறம் ஒரு பையன்கிட்ட ஆடியோ பேசியிருந்துச்சு, அந்த பிரச்சனையில இருந்த பையன்கிட்ட. நீங்கள் வந்து நீ வந்து இல்லை நீ சத்தியம் பண்ணி சொல்லிடு, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. சத்தியம்னா இவங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு இது. ஏம்மா கண்டென்ட்டு புருஷன் கண்டென்ட்டை போட்டுட்டே நீ தாலி மேலே சத்தியம் பண்ணவ தானே, அப்புறம் என்ன ரொம்ப நல்லவ மாதிரியே நடிக்கிறா? ஆ, அப்புறம் அந்த கேஸ் விஷயத்தில் வந்து நீ ரொம்ப அப்படியே பொய் சொல்லாத. அந்த உங்கள் இந்த ஸ்ரீதேவி மேடம்ட்டு ஒரு அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்க, அன்னைக்கே வந்து சொல்லிட்டாங்க அதெல்லாம் உண்மைதான், ஆனால் அவர் எதுக்கும் சொல்ல மாட்டேக்காருன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அதனால ரொம்ப நான் நல்லவா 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 நீ ரொம்ப இதுங்க. நீங்கள் இன்னொன்று நான் கேட்குறேன், நீங்கள் சுற்றும் போது நான் அந்த கிழவியை வந்து நல்லதுன்னு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா நாங்கள் அந்த பஸ் விஷயத்துலேயே பார்த்தோம் அந்த கண்டக்டர் எப்படி இருந்துச்சுன்ட்டு. சரி அப்படியே பார்த்துருக்கு. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல எப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு போனீங்க, பர்த்டே ஃபங்க்ஷனுக்குலாம் ஒன்றா தானே கிடந்தியே, அப்போல்லாம் எப்படி போனீங்க? அது வரைக்கும் அக்கா அக்கா பார்த்தீங்களா இது எலுமிச்சை பழம் கலரு, இது அப்படி இப்படின்னு புகழ்ந்தியல, ஏன் அது காசு தந்துச்சு அதுக்காண்டியா? வியூஸு போகணுமா அதுக்காண்டியா? நீங்கள் ஆரம்பத்துலேருந்து என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் சேனலை வளர்க்குறதுக்கு நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், சரியா? ரொம்ப அப்படியே நடிக்காதங்க, எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு மட்டை தான், நீங்கள் 4 பேரும் ஒன்று தான், சரியா? அதில் வந்து இப்போ உங்களுக்கு பிடிக்கலன்னொன்னே அந்த பக்கமும் தொட்டுக்கிறீங்க, இந்த பக்கமும் தொட்டுக்கிறீங்க. ஏன் நீ யாருக்காவது நீங்கள் மொதல் உண்மையாக இருந்திருக்கீங்களா சொல்லுங்கள்?
யாருக்காவது முதல்ல என்னென்னா அந்த அந்த கருப்பி அதுக்கிட்ட என்னென்னா நாங்கள் ரொம்ப பழக்கம் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னாங்க. ஆனால் அவங்க வீட்டில் சண்டைன்னா இவங்க போய் விளக்கு பிடிப்பாங்க. அந்த பையனை கொண்டு இவங்க வீட்டில் விடுவாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிடுவாங்க. அதாவது அந்த பையனுக்கு செலவு பண்ணது நீ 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 உனக்கு என்ன இதில் நான் என்னென்னா அந்த ஒரு பிள்ளைய கொண்டு விட்டுட்டு அந்த செலவு பண்ணதை சொல்லி காமிச்சா பாரு. அப்போ தான் நினச்சேன் நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான்னு சொல்லி. அப்போ அந்த கருப்பியை சேர்க்கிறக்காண்டி நீ செலவு பண்ணியிருக்கா. அந்த அந்த நீ செலவு பண்ணி வாங்கி கொடுத்த பிள்ளையை எமந்துக்கிட்டு போட்டுன்னு சொன்னா பாரு. நீ நல்ல பொம்பளை தான் சரியா? அப்படியே நடிக்காத. நீ வந்து இங்கே வந்து பண பேய் பிடிச்சவங்க அவங்களும்னா அது கூட சேர்ந்தவங்க தான் நீங்களும் சரியா? நான் இந்த புருஷங்கண்டன்ட்டு ஒன்று போட்டிங்களே, அது வந்து நீங்கள் மக்கள்கிட்ட பணம் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களோட இது எப்படி இருந்துச்சு வீடியோ, பணம் வந்ததுக்கப்புறம் உங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்களே போட்டு திருப்பி பாருங்கள் சரியா? ஏன்னா பணம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படியே அழுது எல்லா வீடியோலும் ஒரே அழுவதான் அழுவாங்க. எனக்கு அது இல்லை இது இல்லை, நீங்கள் எப்படிலாம் வந்து அந்த அந்த கிளவி ஸ்டைலில் நீங்கள் பணம் கேட்கீங்கன்னு நாங்களும் பார்த்துட்டு தானே இருக்கோம். நீங்களும் அதை பேசாதீங்க சரியா? நீங்கள் ரொம்ப நல்லவங்க மாதிரியும் அப்படியே பணப்பேய் பணப்பேய் இன்னும் சொல்லப்போனால் அந்த கிளவியோட பணப்பேய் நீங்கள் தான் எனக்கு தெரிஞ்சு. ம் ஒருத்தர் அந்த கருப்பியை போட்டு கொடுத்தா அந்த அம்மா பணம் தரும்ன்ட்டு அந்த அம்மாட்ட போய் சேர்ந்தீங்க. அந்த அம்மா பணம் தரலன்னு கடைசியில் அந்த அம்மாவே நீங்கள் வந்து உள்ளே வைக்கிறதுக்கு பிளான் பண்ணீங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த அம்மாவும் போயிட்டு அப்புறம் இது கூட சேர்ந்து மறுபடியும் அந்த கருப்பியை வெறுப்பேற்றுறதுக்கு பண்ணீங்க. இப்போ இது கூடயும் சண்டை போட்டுட்டு நீங்கள் கண்டென்ட் எடுத்துகிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் அது இதுன்னு கதை. எல்லா கதையும் எல்லாரும் நம்ப மாட்டாங்க தெரியும் ஒருத்தருக்கு சரியா? நான் வந்து அப்படி நடக்கலை இப்படி நடக்கலன்னு சொல்லவே இல்லை. நேற்று கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, அவள் வந்து அப்படி சொல்லலையா, நீங்கள் வீடியோ ஒழுங்காக போய் பாருங்கள். இந்த அம்மா வந்து ஃபோனை வச்சுட்டு சார்ஜ் போட கொடுத்துட்டாங்களாம், திருப்பி வந்து வெளியே போயிட்டாங்களாம், திருப்பி உள்ளே வந்தாங்களாம், அவங்க வந்து இதுன்னுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து இந்த அம்மா வந்து ஃபோனை வந்து நான் வீடியோ எடுக்க போகும்போது வீடியோ எடுக்காத எடுக்காதன்னு கண்ணை காட்டாங்களாம். எந்த ஃபோனில் வீடியோ எடுத்தீங்க நீங்கள்? உங்கள் ஃபோனு சார்ஜில் கிடக்கு, கடைசியில் தரும்போது வரைக்கும் சார்ஜ் ஏறாமல் தான் கொடுத்தாங்களாம். அப்போ நீங்கள் எந்த ஃபோனில் வீடியோ எடுத்தீங்க? அவங்க ஃபோனு அவங்க கையில் இருக்குது, ஒரு பாயிண்ட் தான் இருந்துச்சான். இதெல்லாம் என்ன நம்புற மாதிரியா இருக்குது? ஒருத்தவங்க எவ்வளோ மோசமாக வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு ரோட்டில் போய் அவன் வந்து அந்த அந்த கிளவியை வந்து தடவுனானான் ரோட்டில் வச்சு. முதல்ல எப்படி வேணால் இருக்கட்டும், ரோட்டில் வச்சு தடவுனா சும்மா மற்றவங்களாம் சும்மா விட்டுருவாங்களா? ஆ, நான் வந்து அப்படி நினச்சேன், என்கிட்ட வந்தா ஏய் அப்படின்னுட்டு அப்போவே தெரிஞ்சிச்சு. அதாவது நீங்கள் உங்களை நல்லவங்கன்னு காட்டிக்கிறதுக்காண்டி அந்த நான் அது வந்து நம்பர் கொடுத்துருக்கோம் பேசலாம், நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் இது சொன்னது பூரா பொய் சரியா? அதுக்காண்டி நீங்கள் சொல்கிறத பூரா எல்லாரும் நம்பணும்னு கிடையாது. நீங்கள் சொல்கிற கதையும் எங்களுக்கு புரியுது. சும்மா அப்புறம் அந்த கிழவி அம்மா இன்றைக்கும் நேற்று நீ தானே நான் அந்த இந்த அந்த நாய்க்குட்டியை நீ தானே வாங்கி வச்சு அனுப்பி விட்ருக்கா. அப்புறம் ஒன்றும் தெரியாத மாதிரி இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு அதையே கண்டென்ட் எடுத்துட்டு அதையே திட்டி ஒன்றுமே தெரியாத மாதிரி கர்மா கர்மான்னு பேசுகிறீங்களே. என் நேரத்தை உங்களுக்கு தெரியாதா? எதுக்கு போகிறாங்க என்ன இதுன்னு தெரியாதா? நீங்கள் தானே நாய்க்குட்டியை வாங்கி வச்சுட்டு விட்ருக்கீங்க. ஆ, யாரை ஏமாத்துறதுக்கு நான் கேட்குறேன். கண்டென்ட் போடுறேன்னு சொல்கிறீங்க, கண்டென்ட்டு சரி. திருப்பி ஏன் அந்த அது வந்து ஒரு ஏதாவது ஒரு இதாக போனால் பரவாயில்ல, அவங்களையே திட்டுறீங்க, அவங்களையே அனுப்பி விட்டுறீங்க. அப்புறம் என் வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு சொல்கிறீங்க. என்ன இதில் வாழ்க்கையை கெடுத்தான்னு சொல்கிறீங்க? ஆ, அசிங்கமாகவே இல்லையா? அது வேற ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு முடியை தூக்கி தூக்கி முன்னாடி போட்டுக்கிட்டு அசிங்கமாகவே இல்லையா உங்களுக்குலாம்? ஆ, சீ. நேற்று சாயங்காலமே இவங்க வந்து அந்த நாய்க்குட்டி வந்து சாயங்காலம் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க பாருங்க, சாயங்காலம் போல். அப்போமே நாய்க்குட்டி இவங்ககிட்ட வந்துட்டு அப்போமே பிளான் பண்ணிட்டாங்க ஊருக்கு போகணும்னு சொல்லி. அது பிளான் பண்ணி தான் இந்த அம்மா வந்து நாய்க்குட்டியெல்லாம் வாங்கி வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே மறுபடியும் இன்னைக்கு அது ஒன்றுமே தெரியாத மாதிரியும் அந்த அது என்னமோ நாய்க்குட்டி காட்டி கொடுத்துட்டு பாவம். இன்னைக்கு உட்காந்துட்டு மறுபடியும் கண்டென்ட் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கு. கருமா விடாது கருமா அது நீ நேற்று போகும்போது தெரியலையா, இன்னைக்கு அதை வச்சு ஒரு இதுன்னுட்டு நீங்கள் நல்லவங்கன்னு காட்டிக்கணும். என்ன என் வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டேன், வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டேன்ட்டு. ஐயையோ சீ. இதுங்களை பேசி பேசி நம்ம தான் தேவையில்லாத இதில் இதுன்னுட்டு இருக்கோம். இது அப்படியே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.